ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு நாள் புவனேஸ்வரி தேவி தம் மகன் நரேந்திரன் கிட்ட, மகனே, நீ என்றும் தூயவனாகவும் சுயமரியாதையுடனும் இரு. அதே சமயத்துல மற்றவர்களின் சுயமரியாதைக்கு மதிப்பு கொடுத்து வாழவும் கற்றுக்கொள். மேன்மையானவனாகவும் சமநிலை குலையாதவனாகவும் இரு. ஆனா தேவைப்படும் போது உன் இதயத்தை இரும்பாக்கி கொள்ளவும் தயங்காதே அப்படின்னு சொன்னான். தம் தாய் கூறிய அந்த அறிவுரைகளை நரேந்திரர் துறவரம் மேற்கொண்டு சுவாமி விவேகானந்தர் ஆன பிறகும் மறவாமல் பின்பற்றினார். தன்மானம், சுயமரியாதை உணர்வு விவேகானந்தர் கிட்ட முழுமையா இருந்துச்சு. தம்மை போலவே இந்திய மக்களும் தன்மானத்துடனும் இணையற்ற பெருமைக்குரிய தங்கள் பாரம்பரியங்களை அறிந்தவர்களாக வாழணும்னு அவர் விரும்பினார். ஒரு முறை விவேகானந்தரும் மற்றொரு அன்பரும் ரயில்ல பயணம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அப்போ டிக்கெட் பரிசோதகர் அங்க வந்தார். அவர் வெள்ளைக்காரர். அவர் அன்பரிடம், நீங்க இந்த பெட்டியில பயணம் செய்ய முடியாது அப்படின்னு முரட்டுத்தனமாக கூறி அன்பரை அந்த பெட்டியிலிருந்து வெளியேறும்படி வற்புறுத்தினார். மேலும் அந்த வெள்ளைக்காரர் தமக்கு சாதகமாக ஏதோ ஒரு ரயில்வே சட்டத்தையும் கூறினார். அன்பரும் ரயில்வேயில் பணிபுரியும் ஒருவர் தான். அன்பர் டிக்கெட் பரிசோதகர்கிட்ட, நீங்க கூறுற மாதிரி ரயில்வேல அப்படி ஒரு சட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ரயில் பெட்டியிலிருந்து வெளியேற மறுத்தார். இவ்விதம் தம்மை ஒரு இந்தியன் எதிர்ப்பதை பார்த்து அந்த வெள்ளைக்காரருக்கு கோபம் தலைக்கேறியது. கடைசியில இந்த பிரச்சனையில் விவேகானந்தர் தலையிட்டார். அதுவும் வெள்ளைக்காரரின் கோபத்தை தணிக்கவில்லை. அவர் கோபத்துடன் கடுமையான குரலில் விவேகானந்தரிடம் இந்தியில் பேசினார். வெள்ளைக்காரர், நீ ஏன் இதில் தலையிடுகிறாய்? விவேகானந்தர், முதல் வகுப்பில் பயணம் செய்யும் ஒருவரை நீ என்று நீங்கள் மரியாதை இல்லாமல் அழைக்கிறீர்களே, முதலில் நீங்கள் மற்றவர்களிடம் மரியாதையாக பழகுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார். தவறுதான், பொறுத்து கொள்ளுங்க, எனக்கு இந்தி சரியாக தெரியாது. விவேகானந்தர், உங்களுக்கு இந்தி சரியா தெரியாதுன்னு சொல்றீங்க, ஆனா இப்போ உங்களுக்கு உங்கள் தாய்மொழியான ஆங்கிலமும் சரியா தெரியாது அப்படிங்கிறது தெரியுது. இவன் அப்படின்னு இல்லை, இவர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தவற்றை உணர்ந்த பரிசோதகர் பெட்டியை விட்டு இறங்கினார். பின்னர் ஒரு சமயம் விவேகானந்தர் கேத்ரி மன்னரின் தனிச் செயலாளராக ஜக்மோகனிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் மேற்கூறிய நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பின்வருமாறு கூறினார். வெள்ளைக்காரர்களுடன் பழகும்போது நாம் நமது சுயமரியாதையை விட்டுக் கொடுக்கக்கூடாது. உரியவருக்கு உரிய மரியாதை கொடுத்து பழகாததால் தான் வெள்ளைக்காரர்கள் நம்மை அவமதிக்கிறார்கள். நமக்கு சுயமரியாதை வேண்டும், பிறருக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.